கந்தவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பதினேழாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை சஷ்டி திதி வழிபாடை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி திதி இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று மணி வரை தான் சஷ்டி திதி இருக்கிறது. அதனால இந்த வழிபாட்டை நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில் இந்த அதிசக்தி வாய்ந்த நேரத்தில், இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமானிடம் என்ன வரம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். இது செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி என்பதால் உங்களுடைய கடன் சுமை குறைவதற்கான இன்றைய தினம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். தீராத நோய் நொடிகள் உங்களை விட்டு விலக, தீராத கடன் சுமை விலக, எதிரி தொல்லை விலக, கண் திருஷ்டி விலக, இப்படி உங்களை விட்டு என்ன பிரச்சனைகள் எல்லாம் விலகிச் செல்ல வேண்டுமோ அதையெல்லாம் உங்களை விட்டு ஒதுக்கி வைக்க இன்றைய நாள் உங்களுக்கு இந்த வழிபாடு கை கொடுக்கும். மனதிற்குள் இருக்கும் பொறாமை, அழுக்கு, கெட்ட புத்தி, வன்மம், பழிவாங்குவது அனைத்து குணங்களையும் வெளியில் துரத்தி அடிக்கவும் இன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். தீராத கடன் சுமையிலிருந்து வெளிவர நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு எந்த பழத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும்? முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான நாவல் பழ சீசன் இது. ஸோ அதனால் முருகப்பெருமானுக்கு பிடித்த நாவல் பழத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். கட்டாயம் நம் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பல கடைகளில் இந்த பழம் கிடைக்கும். இன்று இரவே இந்த நாவல் பழத்தை கொஞ்சம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நாளை காலை செவ்வாய் ஹோரை ஆறு டு ஏழு பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி முருகருக்கு இந்த நாவல் பழத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஒரு வெற்றிலைக்கு மேலே நாவல் பழம் வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். நாளைய தினம் செய்வது மிகவும் சிறப்பு. நாளை வெற்றிலை மீது நாவல் பழத்தை வைத்து முருகனிடம் வேண்டிக் கொண்டால் உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் பலிக்கும். முயற்சி செய்து பாருங்கள். ஒரு மஞ்சள் துணியில் ஒரு கைப்பிடி கல்வுப்பு, ஆறு மிளகு வைத்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த கல் உப்பு முடிச்சு கையில் வைத்து கொண்டு, என்னுடைய கடனும் கஷ்டமும் இந்த கல்வுப்பு கரைவது போல கரைந்து போக வேண்டும் முருகா, அதற்கு நீயே துணையாக நிற்க வேண்டும் என்று சொல்லி அந்த கல் உப்பு முடிச்சை முருகர் பாதத்தில் வைத்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜை நிறைவு செய்துவிட்டு நாவல் பழத்தை பிரசாதமாக வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை வரை அந்த கல்லுப்பு பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் உங்களுடைய கடன் சுமை தீரும் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்று அந்த கல் உப்பையும் மிளகையும் எடுத்து தண்ணீரில் போட்டு உங்கள் கையை கொண்டு கரைத்து விடுங்கள். கடன் சுமை எல்லாம் இந்த தண்ணீரில் கல் உப்பு கரைவது போல கரைந்து காணாமல் போய்விடும். மிளகு மட்டும் அந்த தண்ணீர்லேயே இருக்கட்டும். அந்த தண்ணீரை அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்நாள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபட வைக்க உதவியாக இருக்கும். இது தவிர செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு முருகன் கோவிலுக்கு சென்றும் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
வீட்டில் மேல் சொன்ன வழிபாட்டை செய்ய முடியாது என்னும் பட்சத்தில் கோவிலில் முருகப்பெருமானுக்கு நாவல் பழம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அதை தானமாக கொடுக்கலாம். இந்த எளிமையான வழிபாட்டை நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.